கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். துர்மார்க்கனுக்கு தயை செய்தாலும் நீதியை கற்றுக்கொள்ளான், நீதியுள்ள தேசத்திலும் அவன் அநியாயம் செய்து கர்த்தருடைய மகத்துவத்தை கவனியாதே போகிறான்னு ஏசாயா 26:10 சொல்றது போல அநேகர் தங்களுக்கு கிடைச்ச கிருபைகளையும் ஆசீர்வாதங்களையும் வீணாக்குறது வருத்தமான உண்மை. நம்ம தேவனுடைய கிருபையை உணராம வாழ்க்கையில எதையும் இழக்கக்கூடாதுன்றத இன்னைக்கு ஒரு உதாரணத்தின் மூலம் நேரம் எடுத்து கற்றுக்கொள்வோம். வீட்டு நாய் ஒன்று தெருக்களை சுற்றி பார்க்க கிளம்புச்சு. பல இடங்களை சுற்றி பார்த்துட்டு வீடு திரும்பும்போது ஒரு பன்னி ஓடி வந்து, நண்பா, எனக்கு ஒரு உதவி செய்வியான்னு சொல்லி கேட்டுச்சு. பன்றியினுடைய குரல்ல இருந்த கெஞ்சலும் அதோடைய பரிதாபமான தோற்றமும் நாய்க்கு இரக்கத்தை வரவழைச்சுது. என்ன வேணும் உனக்கு அப்படின்ட்டு பரிவா கேட்டுச்சு. பன்றி சொன்னுச்சு, உன் இனத்தை சேர்ந்த பல பேரை நான் பார்த்துருக்கேன். என்னதான் நாளெல்லாம் தெருவில் அலைஞ்சு திரிஞ்சாலும் உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அடைக்கலம் கொடுக்க மனுஷங்க இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ரோட்லயே திரியிறேன், இங்கேயே தங்குறேன், ஒரு பாதுகாப்பும் கிடையாது. பார்க்குறவன் எல்லாம் அடிச்சு விரட்டுறான், எந்த நிமிஷமும் உயிருக்கு ஆபத்து வரலாம். சொல்லும்போதே குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சிருச்சு. நாய்க்கு ரொம்ப சங்கடமாகிடுச்சு. சரி சரி அழாத, உனக்கு நான் என்ன உதவி செய்யணும்னு சொல்லி கேட்டுச்சு. பன்றி உடனே, எனக்கும் உன்ன மாதிரி மனுஷங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசையா இருக்குது நண்பா, 2 நாள் வாழ்ந்துட்டு செத்தாலும் பரவாயில்ல, உதவி செய்வியான்னு கேட்டுச்சு. அந்த நாய் தான் அவங்களுடைய வீட்டோடைய செல்லம். அது என்ன கேட்டாலும் அவங்க கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அது மேல அன்பு வச்சிருந்தாங்க. இப்பயும் பன்றி நம்மளோட தங்கட்டும்னு கொஞ்சம் கெஞ்சி கேட்டுச்சுன்னா சம்மதிச்சிடுவாங்க. பன்றியை பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சு. ஒரு முடிவோட பன்றியை பார்த்து, வா நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னால நடந்துச்சு. பன்றியும் சந்தோஷமா பின் தொடர்ந்துச்சு. நாய் நேரா முதலாளி கிட்ட போய், ஐயா, நான் வர்ற வழியில ஒரு பன்றியை பார்த்தேன், பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்துச்சு, அதான் நம்ம கூடவே தங்கிக்கிட்டுமேன்னு நான் கூட்டிட்டு வந்திருக்கேன், தயவு செஞ்சு அனுமதி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. என்னது பன்றியா? முதலாளி சிரிச்சிட்டாரு. பன்றிய போய் யாராவது வீட்டுக்குள்ள சேர்ப்பாங்களா? முதல்ல அதை அடிச்சு விரட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாய்க்கு ரொம்ப வேதனையாகிடுச்சு. அது ரொம்ப நல்ல பன்றி, பாவம் ரொம்ப கஷ்டப்படுதுன்ட்டு நாய் சோகமா சொல்றதை கேட்டு முதலாளிக்கும் மனசு கஷ்டமாகிடுச்சு. உனக்கெல்லாம் சொன்னா புரியாது, ஒன்னு செய், கொஞ்ச நாளைக்கு உன்னோட உயிர் நண்பனை நீ படுக்கிற மரக்கூண்டுக்குள்ளேயே உன் கூட தங்க வச்சுக்கோ, கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள சேர்த்துக்கலான்னு சொல்லி சொன்னாரு. நாய் ரொம்ப சந்தோஷமா பன்றிய தன்னோட இருப்பிடத்துக்கு கொண்டு போச்சு.
பன்றி கண்ணீர் மல்க நாய்க்கு நன்றி சொன்னுச்சு. ஓரிரு நாட்கள் பன்றி வெளியே எங்குமே போகல. வீட்டில் போடப்பட்ட உணவுகளை மட்டும் சாப்பிட்டுச்சு. அடுத்த நாள், நண்பா, இருந்த இடத்துலயே தின்னு தின்னு தூங்குறது எனக்கு பிடிக்கல. அது மட்டும் இல்லாம உனக்கும் பாரமா இருக்க விரும்பல. அதனால இனிமே சாப்பிட்றதையெல்லாம் வெளியில முடிச்சுக்கிறேன், தங்குறது மட்டும் இங்கேயே வந்து தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. பன்றி சொன்னது நாய்க்கும் சரின்னு பட்டுச்சு. பன்றி அப்போவே வெளியே போயிடுச்சு. மாலையில மறுபடியும் வீட்டுக்கு வந்து நாயோடைய அறைக்குள்ள படுத்துச்சு. ஏதோ ஒரு அருவருப்பான ஒரு நாற்றத்தை நாய் உணர்ந்துச்சு. இருந்தாலும் அதை பெருசுபடுத்திக்கல. மறுநாளும் பன்றி அதே போல வெளியே போயிட்டு வந்துச்சு. இந்த முறை இன்னும் அதிகமான நாற்றம். நாயால சகிச்சு கொள்ளவே முடியல. ஏன் உன் மேல இப்படி ஒரு நாத்தம் வருது அப்படின்னு நாய் கேட்டுருச்சு. நாத்தமா? பன்றி சிரிச்சிச்சு. இதுதான் சாக்கடை வாசனை. இது இல்லாம 2-3 நாளா தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? இப்பதான் உயிரே வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னுச்சு. நாய்க்கு கோபம் வந்துருச்சு. வாந்தியே வந்துடும் போல இருக்கு இந்த நாத்தத்துல, அத போய் பிடிக்குதுன்னு சொல்றியேன்னு சொன்னுச்சு. பன்றி புன்னகையோட சொன்னுச்சு, பிறந்ததுல இருந்து அந்த வாசனையிலேயே நான் வாழ்ந்துட்டேன். அது எனக்கு இன்பமா இருக்கு. இப்ப அந்த வாசனை இல்லாம என்னால இருக்கவே முடியாது. உனக்கு பிடிக்கலன்னா ஒன்று செய், நாளையிலிருந்து நீயும் என் கூட வந்து சாக்கடையில கொஞ்சம் ஊறி பாரு, அப்புறம் உனக்கும் அது ஆனந்தமா மாறிடும்னு சொன்னுச்சு. பன்றியுடைய வார்த்தைகள்ல பயந்து போனது நாய். இவனை என்னோட தங்க வச்சதுக்கு என்னையும் சாக்கடையில முழுக சொல்றானே, எனக்கு இது தேவைதான்னு நினைச்சுக்கிட்டே நேரா எஜமான் கிட்ட ஓடி போய் நடந்ததை சொன்னுச்சு. அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு, இந்த பன்றியை தானே வீட்டுக்குள்ள சேர்க்க சொன்ன? அவர் கேட்ட கேள்விக்கு நாய் தலை குனிஞ்சு நின்னுச்சு. ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துங்க, நாத்தம் தாங்க முடியலன்னு நாய்க்கு அழுகையே வந்துருச்சு. எஜமான் ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு போய் பன்றியை 2 போடு போட்டாரு. பன்றி அலறிக்கிட்டே தெருவுல ஓடி மறைஞ்சுது. எஜமான் சொன்னாரு, என்னதான் இறக்கப்பட்டாலும் வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சாலும் நாத்தத்தை பார்த்ததும் அது புத்திய காட்டிடுச்சு பாரு, இனிமேலாச்சும் புத்திசாலியா இரு. நாய் மௌனமா தலையாட்டுச்சு. பிரியமானவர்களே, தனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கைய தன்னுடைய அசுத்தமான பழக்கங்களால இழந்து போன பன்றிய போல அநேகர் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய கிருபைகளை இழந்துடுறோம். நம்மளுடைய பழைய சுபாவம் ரொம்ப பொல்லாங்கானது. நாம கர்த்தருடைய பிள்ளைகளா கிறிஸ்துவனுடைய சுபாவத்தை வாஞ்சிக்கிறவங்களா இருக்கலாம். ஆனா நம்மளுடைய பழைய சுபாவத்தை நாம அழிக்கலன்னா அது முடிவுல ஆபத்தை தான் கொண்டு வரும். பழைய சுபாவம் எப்பொழுதும் பதுங்கி தான் இருக்கும். சந்தர்ப்பம் வரும்போது தான் அதனுடைய சுயரூபத்தை காட்டும். எந்த பாவமும் அருவருத்து தள்ளாத வரை நம்மளை மறுபடியும் ஆண்டு கொள்ள ஆவலா காத்திருக்கும். பரிசுத்த சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாகும் பாக்கியம் பெற்றவங்க அந்த பாக்கியத்தை ஒருபோதும் இழந்துடக்கூடாது.
ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கமுண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கும் எச்சரிக்கையா இருங்கள்னு எபிரேயர் புஸ்தகத்துல நாம வாசிக்கிறோம். பாருங்க, தேவனுடைய கிருபைய நாம இழந்து விடக்கூடிய அபாயம் இருக்குது. அவர் கிருபை உள்ளவரா இருக்கிறாரு, இன்னும் பொறுமை உள்ளவரா நமக்கு கிருபை அளிக்கிறவரா இருக்கிறாருன்றத நாம உணர்ந்திருக்கணும். அதை ஒருபோதும் கொள்ளையாடின பொருளா நாம எண்ணாம ஜாக்கிரதையா இருப்போம். நம்மளுடைய பழைய சுபாவம் நம்மளை அழிவுல தள்ளிவிட இடமளிக்காம இருப்போம். கர்த்தரின் கிருபையை பற்றி கொள்வோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.